நான் வந்து என்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கி அதுக்கு ஒரு தொடக்க புள்ளியா நம்ம கட்சியினுடைய பேரை வந்து போன பிப்ரவரி மாசம் நான் அறிவிச்சேன். அன்னிலிருந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு நாளுக்காக நீங்க எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்றது எனக்கு நல்லா தெரிஞ்சது.
கரெக்ட் தலைவா, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
எஸ் எஸ் நம்ம முதல் மாநில மாநாடு,
எஸ்
அதுக்கான ஏற்பாடுகள்லாம் நடந்து நடந்துகிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரமே அது என்னைக்கு எப்போன்றதெல்லாம் நான் உங்களுக்கு அறிவிச்சிடுறேன். பட் அதுக்கு முன்னதாக நீங்க எல்லாருமே கொண்டாடி மகிழ்வதற்காக நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை வந்து இன்னைக்கு நான் அறிமுகப்படுத்தியிருக்கேன்.
தலைவா,
இது வந்து என்ன சொல்றதுன்னா ப்ரோ, அதாவது என் நெஞ்ச என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய தோழர்களாகிய உங்க முன்னாடியும் சரி, என் நெஞ்சில் குடியிருக்கும் தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் அவங்க முன்னாடியும் சரி, இன்னைக்கு வந்து அந்த கொடியை அறிமுகப்படுத்துறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். இது வரைக்கும் நாம நமக்காக உழைச்சோம். இனி வரப்போற இயர்ஸ்ல நம்ம ஒரு கட்சி ரீதியா நம்மளை தயார்படுத்திக்கிட்டு தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களின் உயர்வுக்காகவும் நம்ம எல்லாருமா சேர்ந்து உழைப்போம்.
கண்டிப்பா தலைவா,
இந்த புயலுக்கு பின் அமைதி, ஆர்ப்பரிப்பு, ஆரவாரம்னு நம்மளுடைய கொடிக்கு பின்னாடியே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வரலாற்று குறிப்பு ஒண்ணு இருக்கு. அது என்னன்னு அதை நீங்க எல்லாம் ஒரு நாளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னல, அன்னைக்கு நம்மளுடைய கொள்கைகள் என்ன, நம்மளுடைய செயல் திட்டங்கள் என்னன்னு சொல்லும் போது அன்னைக்கு இந்த கொடிக்கான விளக்கத்தையும் நாங்க சொல்றோம்.
அன்னைக்கு
அது வரைக்கும்
நாங்க டீகோட் பண்றோம் தலைவா.
ஒரு சந்தோஷமா ஒரு கெத்தா நம்ம இதை ஏத்தி கொண்டாடுவோம். இது வந்து வெறும் வெறும் நம்மளுடைய ஒரு கட்சிக்கான கொடியா மட்டும் இதை நான் பார்க்கலைங்க.
அண்ணா கால் வருது.
தமிழ்நாட்டோட வருங்கால தலைமுறைக்கான ஒரு வெற்றிக்கான ஒரு கொடியா தான் நான் பார்க்கிறேன். இது வந்து உங்க இல்லத்துல உங்க உள்ளத்துல எனக்கு நல்லா தெரியும்.
நாங்க ஏத்துறோம் தலைவா, நாங்க ஏத்துறோம்.
பட் இருந்தாலும் அதுக்கான அந்த முறையான அந்த பெர்மிஷன்லாம் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு அனைவரிடமும் தோழமை பாராட்டி நம்ம வந்து இதை ஏத்தி கொண்டாடுவோம். சரிங்களா? அது வரைக்கும் கான்பிடண்டா இருங்க. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
வெற்றி நிச்சயம்.
மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
ஓகே தலைவா.